நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நான் என்ற பெருமை பலரிடத்தில் காணப்படுகிறது. நான் தான், நான் இல்லாம ஒன்றும் இல்லை, எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிறது பெரியவங்களிடத்திலும் சிறியவங்களும் காமனா எல்லா இடத்துலையுமே நம்ம பார்க்குறோம். ஒரு யானை ஒன்று ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்குது. யானை அப்படியே போய்கிட்டு இருக்குது. நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அது மேலே வந்து ஒரு ஈ, ஹாஃப் ஃப்ளை, ஒரு ஈ வந்து ஒரு சின்ன ஈ வந்து ஈச்சி, அந்த பூச்சி பூச்சி வந்து அது மேலே உட்கார்ந்துருச்சு. யானை மேலே உட்கார்ந்துக்கிட்டு யானை அது நடந்து போகும்போது ஒரு மரப்பாலம் வருது. அந்த மரப்பாலத்தை தாண்டி யானை போகணும். மரப்பாலத்து மேலே ஏறும்போது அந்த பிரிட்ஜே ஆடுது. மரப்பாலம் ஆட்டம் கொடுக்குது. மரப்பாலத்தை யானை கடந்து போயிடுச்சு. எந்த வித சலனமும் இல்லாமல் அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. தாண்டின உடனே அந்த ஈ மெல்ல பறந்து அது காதுகிட்ட வந்து, யானையே பாத்தியா, அந்த மரப்பாலத்துல வரும்போது நான் உன் மேல உட்கார்ந்த உடனே என் வெயிட்டு தாங்காம அந்த மரப்பாலமே ஆடிச்சு பாத்தியா அப்படின்னு சொல்லிச்சான். பாருங்க, யானை எவ்வளவு பெரிய வெயிட்டு, ஈ ஒண்ணுமே இல்லை. ஆனா அதுக்கு ஒரு கர்வம். அது என்ன நினைக்குது, நான் உட்கார்ந்ததுனால மரப்பாலம். இப்படிதான் உலகத்துலங்க இறைவன் ஆண்டவன் நம்மை ஆட்டுவித்துக் கொண்டிருக்கின்றான். ஆனா நாம ஈ மாதிரி இதுல இருந்துகிட்டு நான் தான், என்னாலதான், என்னாலதான் இது நடந்துச்சு, எல்லாம் அவன் செயல். நன்றி.